சாம்பிராணி தூபத்தை வீடு முழுக்க காட்டிட்டு தான் நீங்கள் வந்து பூஜையே தொடங்கணும். அப்படி தொடங்கும் போது தான் அந்த அந்த வீட்டில் அந்த நல்ல சுகந்தம் அந்த மனம் வரும்போது தீய அதிர்வலைகள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடும். அதுக்கப்புறமாக வாசல்ல ரெண்டு அகல் விளக்கு, நின்று எரியக்கூடிய பெரிய அகல் விளக்கா பூக்களோட ஜோடனை பண்ணி அகல் விளக்கு ஏற்றி, துளசி மாடம் இருந்தால் அந்த துளசி மாடத்துக்கும் பூக்களால் அழகுபடுத்தி அங்கேயும் விளக்கேற்றி, பின்பு வார வாராகி அம்மா வாரும் அம்மா, என் வீட்டிற்கு என் இல்லம் தேடி வாரும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வராகி அம்மா உள்ளே வரவேற்று பிரதமை அன்னைக்கு சாயங்கால நேரத்தில் வராகி அம்மாவை வழிபடலாம். ஏன்னா நவராத்திரி என்றாலே நவ தெய்வங்கள், நவகிரக நாயகியுடைய ராத்திரி இரவு நேரத்துல தான் அது ப பலம். அதுக்காக ந ராத்திரி ஒன்பது மணிக்கு மேலே பண்ணக்கூடாது. அந்தி சாய்கின்ற நேரம் வந்தால் இருள் வருகின்ற நேரமே நவராத்திரியுடைய நாயகியருடைய அம்சம் ஆரம்பிக்கிறது. சந்திரன் உதயமாகின்ற அமைப்பு தான் இந்த நவராத்திரியோட உன்னதம் என்று சொல்லப்படுகின்றது. நான் ஏற்கனவே இந்த வ குரோதி வருஷத்துல வைகாசி பஞ்சமியில சந்திரனுடைய அம்சத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த ஒரு எபிசோடையும் நீங்கள் பாருங்கள். அழகாக விளக்கேற்றி மாவிளை தோரத்தோட மஞ்சள் குங்குமத்தோட வாசலை அலங்காரம் பண்ணி செய்து வராகி அம்மா உள்ளே வரவேற்று விநாயகரை வழிபட்டு கலசத்தில் வராகி அம்மாவை ஆவாகனம் பண்ணி அவங்களை வழிபட்டு வராகி அம்மாவுடைய மூல மந்திரத்தையும் நூற்றி எட்டு அஷ்டோத்திரையும் ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்திரையும் உங்கள் வசதிக்கு ஏற்ப குங்குமத்தால், பூக்களால் அல்லது அக்ஷதையால், மஞ்சள் கலந்த அரிசி பச்சரிசி அக்ஷதையால் நீங்கள் வழிபடலாம். இதற்கு அடுத்தது என்னென்னா, இன்னைக்கு முதல்ல ஜூன் ஜூலை ஆறாம் தேதி நம்ம வராகி அம்மா உள்ளே கூப்பிடுறோம் பிரதமை. அடுத்ததாக ரெண்டாவது நாள் போது, முதல் நாள் கூப்பிட்ட போது ரெண்டாவது நாள் சாயங்காலம் சாயங்காலம் தான் செய்யணும் கிடையாது, காலையிலேயே அடுத்த நாள் பூஜை ஆரம்பிக்கணும். நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், வராகி அம்மனுடைய காயத்ரி சூரியன் உதயத்திற்குள்ள சொல்லி முடிச்சிடணும். சூரிய உதயத்திலிருந்து சாயங்காலம் அந்தி சாயிர நேரத்துக்குள்ள சொல்லி முடிக்கணும். சூரியன் ம மறைந்ததுக்கு அப்புறம் காயத்ரி மந்திரத்துக்கு பலன் கிடையாது. சூரியனோடு இருக்கும் பொழுதுதான் சூரிய கோடி சமப்பிரபா, சூரியனோடு இருக்கும்போது தான் அந்த காயத்ரி மந்திரத்துக்கு விசேஷம், அந்த ஹோமத்துக்கு விசேஷம். எப் எப்பேற்பட்ட ஹோமமாக இருந்தாலும் சூரியன் மறைவதற்கு பிரத்யங்கிரா ஹோமம், ஹோமம் நிகம்பல யாகம் கூட பாருங்க, ரெண்டரை மணி மூணு மணிக்குள்ள ஆரம்பிச்சிடுவாங்க. சூரியன் இருக்கும் போதுதான் அந்த ஹோமங்கள், மந்திரங்கள், காயத்ரிக்கான மந்திரங்கள் உதிதமாக உச்சிதமாக சொல்லப்படுகின்றது. அதால வராகி நவராத்திரி அன்னைக்கு காலையிலேயே நீங்க என்ன செய்யணும், காயத்ரி மந்திரங்களை எல்லாம் வராகியோட அம்மாவோட காயத்ரி மந்திரங்களை நீங்கள் பதினெட்டு முறை, நாற்பத்தெட்டு முறை, இருபத்தோரு முறை, நூற்றி எட்டு முறை உருவேத்தலாம். உங்களுடைய உடலும் உள்ளமும் எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உருவேறும். வாக்கு செத்தி அந்த அம்மா. நீங்க வராகி அம்மா உருவேத்திட்டீங்கன்னா, நீங்க ஒருத்தரை பத்தி வாக்கு சொல்லிட்டீங்கனாலே அவங்களுக்கு பளிச்சிடும். அதனால்தான் வராகி கும்பிடவர்களிடம் வாதிராதேன்னு சொல்லுவாங்க. வராகி அம்மா யார் கும்பிடுறாங்களோ அவங்க வாயில ஒரு வார்த்தை சுபமா இருந்தாலும் அசுபமா இருந்தாலும் பளிச்சிடும். அதுதான் வராகி அம்மா. அதனால்தான் நிறைய பேர் வராகி அம்மாவை கும்பிடுறதுக்கு ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, அவங்கள கும்பிடுறவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அது பளிச்சிடும். அதனால்தான் வராகி அம்மா கும்பிடுறவங்க கிட்ட வாதம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க நவராத்திரி நேரத்துல நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வராகி அம்மா காயத்ரியை சொல்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க உடலில் அந்த அதீத சக்தியானது பெறும். அதே போல சாயங்கால நேரத்துல வராகி அம்மாவோட மூல மந்திரம் எவ்வளோக்கு எவ்வளோ உச்சாடனம் பண்றீங்கன்னா, நவராத்திரி வராகி அம்மாவே அந்தி சாய்கின்ற நேரத்துல வரவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த நேரத்தை மூல மந்திரம் உச்சரிக்கலாம், தவறே கிடையாது. அவங்க வராகி நவராத்திரி அன்றைக்கு இரவு சாயங்கால நேரத்துலேருந்து நீங்க வராகியோட மூல மந்திரத்தை உச்சரிக்கலாம், செய்யலாம். அது ரொம்ப விசேஷம். அதே போல காலையில கலசத்துல நூத்தி எட்டு அஷ்டோத்திரம், ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்திரம், சாயங்காலம் நூத்தி எட்டு அஷ்டோத்திரம், இப்படி கூட பிரிச்சு சொல்லலாம். எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் அந்த வராகி நவராத்திரியில அம்பிகையை போஷிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய உடலும் மனமும் உள் பேராற்றலானது பெருகும். எவ்வளோ தெய்வத்தையும் நம்ம போஷிக்கணும். அப்படி தெய்வத்தை நம்ம போஷிக்கணும்னு நம்மளும் போஷிக்கணும், நம்மளையும் இருக்கணும். வ வராகி நவராத்திரி பூஜை ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளும் மங்களகரமாக இருக்கணும். இந்த பதினோரு நாளும் நீங்கள் வந்து புடவையில இருந்தால் விசேஷம். நல்ல புத்தாடையோடு இருக்கணும், புது ஆடையாக இருக்கணும், அழகாக நீங்களும் அலங்கார பூஷணியாக இருக்கணும். காலையில் எழுந்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்களும் மங்களகரமாக இருக்கணும். நைட்டிலேயோ வேற விதமான உடுப்புலையோ இருக்கக்கூடாது. இந்த ஒம்பது நாள் அம்பிகையை நீ கலசத்தில் ஆவாகனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒம்பது நாள் அந்த வீட்டில் இருக்க பெண்கள், அந்த பூஜை செய்கிற பெண்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப விசேஷம். நீங்களும் அலங்கார பூஷணே இருந்து பாருங்க. தெய்வம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்திக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மங்களகரமாக இருக்கோமோ, கூ இன்னும் ததாஸ்து ததாஸ்து அப்படியே நடக்கணும். ஈசான்ய மூலத்துல ஈஸ்வரன் ஈஸ்வரியோட இருந்து ததாஸ்து ததாஸ்து அப்படியே ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லுவாங்களாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மங்களகரமாக இருந்து நம்ம போஷிச்சு நம்ம வீட்டை வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நவராத்திரி அன்னைக்கு அவ்வளோக்கு அவ்வளோ சுபிட்சம். வராகி நவராத்திரி நம்ம மட்டும்தான் இல்லை, நம்மளோட உற்றார் உறவினருக்கு எல்லாருக்கும் சொல்லிடணும். இந்த பத்து நாள் அந்த வராகி நவராத்திரி எந்த நவராத்திரி பூஜை எடுத்தாலும், எந்த ஹோமங்கள் வீட்டில் விசேஷங்கள் நம்ம செஞ்சாலும் சரி, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் நவகிரகம் பண்ணுறனாலும் குறைந்தபட்சம் அந்த மூணு நாள், முதல் நாள் அந்த நாள் அடுத்த நாள். அதே மாதிரி வராகி நவராத்திரின்னு சொன்னால் ஆரம்பிக்கிறதுனா நீங்கள் அமாவாசையில தான் ஆரம்பிக்கும். அந்த அமாவாசையிலேருந்து அந்த தசமி முடிஞ்சு அடுத்த நாள் வரைக்கும் அம்பாள் எடுக்கிற வரைக்கும் வீட்டில் யாரும் அசைவம் உண்ணக்கூடாது, யாரும் நகம் வெட்டக்கூடாது, யாரும் முடி திருத்தக்கூடாது. அதே போல் யாரும் வந்து அசுபமான விஷயங்கள் நடந்ததுன்னு சொன்னால் அந்த இல்லத்துக்கு போகக்கூடாது.
இதெல்லாம் பாருங்க. அதே மாதிரி இதுல வந்து நமக்கே தெரியாம சில நேரம் வந்து பெண்களுக்கு மாத விளக்காயிடலாம். அப்படி ஆனான்னு சொன்னா அவங்க மட்டும் ஒதுங்கணும். அது வந்து தள்ளி இருந்தா தவறு கிடையாது. அந்த கலச பக்கம் பக்கம் பூஜை வர வேணாம். பூஜை எடுக்கிறவங்களே நம்மளையே அறியாம சில பழைய மெனப்பாஸ் டைம் அதெல்லாம் வருது, சீக்கிரம் ஆயிடுச்சுனாலும் நீங்க பயப்படவே வேண்டாம். அந்த ஒரு அஞ்சு நாள் அம்பாள் இருக்கட்டும். வீட்டுல வேற யாரா ஒருத்தங்க வந்து சுத்தபத்தமா காலையிலையும் மாலையிலையும் அம்பாளுக்கு விளக்கேத்தி அம்மனுக்கு தூப தீபாரம் ஆரத்தி அவங்களால முடிஞ்ச ஒரு வேர்க்கடலையோ ஒரு சக்கரவள்ளி கிழங்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வீட்டில் இருக்க ஆடவர்கள் கூட வைக்கலாம். திருப்பி அஞ்சு நாள் முடிஞ்சதா எண்ணெய் சீக்கா தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்கள் திருப்பி அந்த பூஜையை தொடரலாம், தவறே கிடையாது. அம்பிகையும் பெண் தெய்வம் தான். எத்தனை அம்பாளுடைய அந்த பெண் உறுப்பு விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி ரெண்டு பீடங்கள்ல அம்பிகை பா உடு அந்த இடத்துலையும் அந்த அந்த நீரே வந்து சிகப்பாவே தெரியும்னுவாங்க சொல்லுவாங்க. எத்தனையோ கோயிலில் வந்து ஆஹ் நவராத்திரிக்கு முன்னாடினா அம்பிகைக்கு மாதவிடாய் தீட்டாகி அவர்கள் உடுத்துகின்ற துணியிலேயே வந்து ரத்தப்போக்கு இருந்து அதற்கான கோயில்களெல்லாம் இந்தியாவில் இருக்கு. இன்னைக்கு சென்னையிலே அந்த மாதிரி கோயில்கள்லாம் நடந்திருக்கு. அதிசயங்கள். பெண்கள்ன்னும் போது இந்த மாதவிடாய் தீட்டுக்கு தவறு கிடையாது. மற்ற தாம்பத்திய தீட்டோ வெளி பிரேத தீட்டோ அதெல்லாம் தான் கூடாது. முடி வெட்டிட்டு வருது அந்த மாதிரி தீட்டு தான் கூடாதே தவிர மற்றபடி நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்து அம்பிகையை ஆராதனை பண்ணுங்க. அந்த அம்பால ஆவாகனம் பண்ணிட்டோம், கலசத்துல வச்சுட்டோம், நவராத்திரின்னு சொன்னாலே முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து கலசம் வச்சிருங்க. எவ்வளோ கலோ கலசம் வைக்கும் போது அம்பிகை அந்த கலசத்துல வந்து அமருவாங்க. அது ரொம்ப விசேஷம். நீங்க அதனால கலசத்தை வைங்க. அந்த ஒன்பது நாளும் வீட்டுல நல்ல சொற்கள் கேட்கணும், நல்ல மங்களகரமான சொற்கள் கேட்கணும், நல்ல பக்தி பாடல்கள் இருக்கணும், வீட்டில் இருக்கவங்கள நல்லதே பேசணும். ஆஷாட நவராத்திரி வராகி நவராத்திரி அன்னைக்கு பூஜையை வீட்டில் ஆவாகனம் பண்ணி அம்பிகையை கூப்பிட்ட பிறகு அந்த நேரத்துல அந்த பத்து நாளும் தயவு செய்து தொலைக்காட்சியில சீரியல் பார்க்கறது, சில அமங்கலமான சொற்களை கேட்கறது, சில தேவையற்ற வார்த்தைகள் விடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்காம இருக்கிறது உன்னதம். ஏனென்றால் நம்ம பாட்டு நம்ம பூஜை அம்மா பண்ணட்டும் வீட்டில் தானே அப்படின்வாங்க. நடு ஆள் அதுதான் மையம். அந்த நடு மையம்ன்றது தான் தெய்வம் வந்து இருக்கிற அமையம் இருக்கின்ற இடம், அதான் பிரம்மஸ்தானம். அந்த பிரம்மஸ்தானம்ன்றதுல தான் ஹோமங்களே நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது நடு வீட்டு தெய்வம்னு சொல்லுவாங்க. பிரம்மஸ்தானத்துல தான் தெய்வம் வந்து நின்றுட்டு தான் அப்புறம் பூஜாரி கலசத்துக்குள்ள வருவாங்க. பெரும்பாலும் வரவேற்பறையில தான் பிரம்மஸ்தானம். அந்த வரவேற்பறைன்ற பிரம்மஸ்தானத்திலேயே தேவையில்லாத அந்த சீரியல்ஸ், அந்த அழுகைகள், கத்தல்கள், அசம்பாவிதங்கள் அதெல்லாம் கேட்கும்போது, அமங்கலமான சொற்கள் கேட்கும்போது அன்றைக்கு உண்டான மங்களங்கள் தள்ளி போயிடும். அதனால ஏற்கனவே நம்ம சொல்றோம், வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரதான் நிர்விக்னம் குருவே தேவோ சர்வகாரேஷு சர்வதான்மம். எந்த விக்னங்கள் இல்லாம தான் பூஜை நடக்கணும். அந்த அப்படின்னும் போது தவறான சொற்கள் கூட அன்றைய பூஜையை விக்னமாக்கும். அதற்காக அது எதுவுமே இல்லாமல் அந்த பத்து நாளும் வீட்டில் சுபமான செய்திகள், சுபமான மங்களமான ஒரு வாழ்த்துதல்கள், மங்களமான ஒளிகள், மங்களமான மந்திரங்கள் இதுதான் இருக்கணும். பத்து நாளும் வீட்டில் இருக்கவங்களும் இந்த கூடிய மட்டும் அந்த மாதிரி இந்த பத்து நாட்களும் நீங்கள் வந்து இந்த அமைப்பை வந்து கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்ப உச்சிதம். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, திருப்பி சொல்கிறேன், அசைவ உணவு இருக்கக்கூடாது பத்து நாட்கள் வீட்டில் இருக்கவங்க. முடி வெட்டுதல், திருத்துதல், நகம் வெட்டுதல், திருத்துதல், ஒட்டடை அடிக்கிறது, நூல் தைக்கிறது, வீட்டில் டெய்லரிங் மிஷின்ஸ் வந்து பண்ணுறது, இதே எனக்கு பத்து நாள் தொழில்னு சொன்னால் அது தவறு கிடையாது, புரியுதா? ஆனால் கிழிஞ்ச ஆடையை தைக்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதற்குன்னு ஒரு எபிசோடு தரேன். நமக்கு தொழிலாக இருக்கும்போது அதை ஒரு தனியாக செய்யலாம். ஏன்னா வந்து தொழில் தான் தெய்வமே. அப்போ அந்த பத்து நாள் தொழிலை விட்டுட்டு அம்பாள் வந்து கேட்கல, அவங்க தொழில் செய்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் மற்றபடி வீட்டில் வந்து கிழிந்த ஆடையை தைப்பது, நகத்தை வெட்டுது, தலைமுடியை விரிச்சிட்டு சாயங்கால நேரத்தில் நடுக்கூடத்தில் வாருதல், அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. நவராத்திரி நேரத்தில் பூஜை அறையும் சரி, நடு வீடும் சரி ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டில் இருக்கவங்களும் பத்து நாள் சுத்தபத்தமாக இருக்கணும். வெளியில் போயிட்டு வரவங்க கால் அலம்பிட்டு உள்ளே வரணும், இல்லாட்டி உள்ளே போயிட்டு கால் அலம்பிட்டு தான் பூஜை அறைக்குள்ளே வரணும். இந்த அளவுக்கு சுத்தபத்தத்தோட நேம நிஷ்டையோட உடம்புல ஒரு உள்ள தூய்மையோட வராகியம்மாவை இந்த பத்து நாள் வழிபட்டு பாருங்க, எங்கே காணாமல் போயிடும், எல்லாமே காணாமல் போயிடும். எல்லா கெட்ட சக்தியும் காணாமல் போயிடும். வில்லி, சூன்யம், பேத, பிசாச தொல்லைகள் ஏதாவது இருந்தால் ஓடிடும். நம்மளை வச்சிருக்க கண்டஷி எல்லாம் ஓடிடும். டெய் தினமுமே வராகியம்மா நம்பர்னா தினமும் ஆரத்தி, மங்கள ஆரத்தி காமிச்சு சாயங்காலமானா அந்த ஆரத்தியும் வாசல்ல கொண்டு கற்பூர ஆரத்தியோட பண்ண பண்ண இந்த ஒம்பது நாளும் நவராத்திரி நேரத்தில் அத்தனை தீய அதிர்வலைகளும் அந்த ஆரத்தியோடையே போயிடும். அதுக்கப்புறம் பாருங்க, சுபிட்சதான். ஒரு முறை வராகி அம்மா உட்காந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களா விட்டா கூட அவங்கள போக மாட்டாங்க. பெரும்பாலும் வராகி அம்மாவே நம்மளையே தேடி வரவங்க. அப்படி இருக்கவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போவாங்களா? இந்த அளவுக்கு நம்ம பூஜை செய்தா விட மாட்டாங்க. தெய்வமேங்க, மனுஷங்க தான் தேவைன்னா ஒட்டிப்போம், தேவையெல்லாம் தள்ளி போயிடும். ஆனால் தெய்வங்கள் ஒரு முறை உங்களை பிடிச்சிருது அப்படின்னா, நான் ஒரு காலத்துல அவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன், அவ்வளோ பண்ண செஞ்சுருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு நான் செய்ய முடியல. மக்களும் என்னோட பயணிக்கரை மீட்டெடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் சரியாக இருக்கு. அப்படி இருந்தாலும் சரி தெய்வம் என்னை விட்டு போகல. ஏன்னா ஒரு முறை தெய்வம் வந்துட்டாங்க அப்படின்னா அதற்கப்புறம் நம்ம உள்ள தூய்மை, உடல் தூய்மையோட நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த வித பிரதிபலனும் எதிர்பார்க்காம நல்லதே நினச்சி நல்லதே நம்ம செய்யணும் அப்படின்னா தெய்வம் நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் தெய்வம் நம்மளை விட்டு போகாது. பஞ்சமா பாதங்கள் செஞ்சாலொழிய நம்ம பல பேருடைய வயிற்றுச்சல் கொட்டி சாபங்கள் வாங்கினாலே தவிர தெய்வங்கள் வந்துட்டாங்க நம்ம போகவே மாட்டாங்க. அதுதான் தெய்வத்துடைய மிகப்பெரிய ரொம்ப சுபிட்சம். அதுதான் அவங்களோட மிகப்பெரிய அம்சம். வராகி அம்மா நம்மளை தேடி வரவங்க. ஆஷாட நவராத்திரி, வராகி நவராத்திரி இந்த குரோத வருஷத்துல ஜூலை ஆறுலேருந்து பதினாறு நாள் தேதி வரைக்கும் அம்மா இருக்காங்க. அதுவும் சனிக்கிழமை வராங்க. அது இன்னும் விசேஷம். சனீஸ்வர பகவான் யாரெல்லாம் ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அஷ்டம சனி இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் ஜென்ம சனி இருக்கிறதோ, யார் யாருக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் பாத சனி விரை சனியாகி யார் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வராகி அம்மா வழிபாடு ரொம்ப பலனை தரும். ஆயுள் காரகனாக எப்படி சனீஸ்வர பகவான் இருக்காங்களோ அதே போல் வராகி அம்மா வழிபட்டு பாருங்க. ஆயுள், ஆரோக்கியம், தனம், தானிய பலம் தேகின்னு வருவாங்க. அதால தான் ராஜராஜ சோழனுக்கு அந்த வலிமை கொடுத்தாங்க. வலிமை வராகினே சொல்லுவேன். ஆஷாட நவராத்திரி, வராகி அம்மா நவராத்திரி, வலிமையை தருகின்ற நவராத்திரி. நம்மளுடைய அத்தனை கெட்ட சக்திகளையும் மீறி நம்மை மீட்டெடுக்கின்ற நவராத்திரி தான் இந்த வராகி அம்மா நவராத்திரி. இந்த வராகி அம்மா நவராத்திரியை நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பஞ்சமி அன்றைக்கும் இதே மாதிரி ஒரு கலசம் வச்சு, நீர் கலசம் வச்சு அந்த நீர் கலசத்தில் நீங்கள் வந்து பஞ்சமி வழிபாடு முடிச்சு அடுத்த நாள் அந்த கலசத்தை நீங்கள் தண்ணியை புரோஷனை வீடு ஃபுல்லாக தெளித்து அடுத்த நாள் மறுநாள் நீங்கள் குளிக்கும்போது அதை வெட்டுன்னு குளிக்கும்போது உங்கள் கிட்ட இருக்க தீய அதிர்வலையை போய் சுபிட்சமான தெய்வீக அதிர்வலை வரும். வராகி அம்மா நவராத்திரியிலேருந்து ஆரம்பித்த நீங்கள் அடுத்த ஒவ்வொரு பஞ்சமி நவராத்திரி வர பஞ்சமி அன்றைக்கும் வராகி அம்மா வழிபட வழிபட அது ஒவ்வொரு பஞ்சமியுமே ஒரு நவராத்திரியாக நமக்கு அமையும். இதை முதல்ல வைத்து ஆரம்பித்து ஒவ்வொரு பஞ்சமி நவராத்திரியும் வராகி அம்மாவுக்கு கலசம் வைத்து நீங்கள் அபிஷேகம் ஆராதனையோடு நீங்கள் வராகி அம்மா வழிபட்டு பாருங்கள். ஒரு தெய்வம் அவங்க வந்துட்டாங்களே, அவங்கள சுற்றி ஒவ்வொரு தெய்வமாக கட்டுக்குள்ளே விழுந்த அத்தனை தெய்வங்கள், குலதெய்வ கட்டு இருந்தால் கூட அதெல்லாம் சென்று விடும்.